தகப்பனே, முழு இருதயத்தோடும் உம்மை நான் வாஞ்சிக்கின்றேன். முழு பலத்தோடும் நான் உம்மை நேசிக்கின்றேன். பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த மேகமே, நான் உம்மை வாஞ்சிக்கின்றேன். நான் உம்மேல் தாகமாயிருக்கிறேன். நான் என் ஆவியிலே, என் சிந்தையிலே, என் உணர்ச்சிகளிலே பரிசுத்தத்தையே வாஞ்சிக்கின்றேன். உம் பரிசுத்த பிரசன்னத்தையே நான் விரும்புகின்றேன். உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலேயே நான் தாகமாயிருக்கிறேன். உம்முடைய மகிமையை பார்க்கவே விரும்புகின்றேன். தகப்பனே, நாங்கள் எல்லாரும் உம்முடைய வல்லமையின் கிரியைகளை காண விரும்புகின்றோம். இயேசு ராஜாவே, உம்முடைய பரிசுத்த கரத்தை இப்பொழுதே நான் பார்க்கட்டும். உம்முடைய பரிசுத்த பாதையை விட்டு விலகவே மாட்டேன். உம்முடைய அன்பின் தயையை விட்டு நீங்கவே மாட்டேன். என் உள்ளமும் என் உதடுகளும் எப்பொழுதும் உம்மை துதிக்கட்டும். உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே என் கரங்களை உமக்கு நேராக நான் உயர்த்துகிறேன். என்னையும் என் கரங்களையும் பரிசுத்தப்படுத்தும். யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான்? தன்னுடைய கரங்களில் சுத்தமுள்ளவன் தானே, இருதயத்தில் மாசில்லாதவன் தானே. தேவனே, என் தேவனே, பரிசுத்த தேவனே, எழுப்புதலின் ஆவியை நான் காண விரும்புகின்றேன். எழுப்புதலே என்னுடைய தாகம், மீட்பே என்னுடைய தாகம், மனிதர்களுக்கான ரட்சிப்பே என்னுடைய வாஞ்சை. பரிசுத்த தாகம் இல்லாத இடத்தில் பரிசுத்த ஆவியானவரே, நீர் இருக்கவே முடியாதே. இதோ உம்முடைய மக்கள் எல்லா இடங்களிலும் பரிசுத்த தாகத்தை பெறுவார்களாக. உம்மை நான் துதிக்கின்றேன், உம்மையே ஆராதிக்கின்றேன், உம்முடைய பரிசுத்த பாதத்திலே விழுகின்றேன். எங்கள் ஆத்துமாவிலே நானும் நாங்களும் பரிசுத்த நாமத்தினாலே களிகூறுகிறோம். பரிசுத்தமே எங்கள் தாகம். பரிசுத்த தேவன் வானத்தை திறந்து உம்முடைய பரிசுத்த சத்தத்தை கேட்கும்படியாகவே செய்யும். ஆம், மெல்லிய சத்தத்தை நான் கேட்கின்றேன். உம்முடைய பரிசுத்த வாசனையை என் இல்லத்திலும் எனக்கு முன்பாகவும் இப்பொழுதே நான் காண்கிறேன். அந்த பரிசுத்த வாசனையை நாங்கள் நுகர்கிறோம். வெள்ளை போலமாக வந்தவரே, கந்தவர்க்க பாத்தியில் நடந்தவரே, களங்கமில்லாத தைலமாக வந்தவரே, உம்முடைய மகிமையின் வாசனை எத்தனை இன்பம், எத்தனை பரிசுத்தம். அந்த பரிசுத்த புயங்கள் எங்கள் மேல் இருக்கட்டும். எங்களுடைய முகம் உம்முடைய பரிசுத்த முகமாய் மாறுவதாக. உலகம் எங்களிலே பரிசுத்தத்தை காணட்டும். பரிசுத்த தேவனே, நீர் பரிசுத்த பரிசுத்த.